வணக்கம், நான் செந்தில். தனிப்பட்ட செயல்பாடு புத்தக விமர்சனம். சுதந்திரத்திற்கான நீண்ட நடை, நெல்சன் மண்டேலா. ஆசிரியர் பற்றி: நெல்சன் மண்டேலா ஒரு தென்னாப்பிரிக்க எண்ணம் அகராதி புரட்சியாளர், அரசியல் தலைவர் மற்றும் ஆய்வாளர் ஆனார். அபார்ட்ஹைட் என்ற தொலைநோக்கு கொள்கைக்கு எதிராக போராடினார் மற்றும் அதற்கான ஒத்திப்பை பெற்றார். அபார்ட்ஹைட் ஒழிப்புக்கு அடுத்து சமாளிதத்தில் அதிக பங்களித்தார் மற்றும் 1994இல் தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பு அரசினர் ஆனார். புத்தகம் பற்றி: லாங் வாக் டு ஃப்ரீடம் என்பது நெல்சன் மண்டேலாவின் சுயசரிதை, 1994இல் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தில் மண்டேலா தனது அசாதாரண வாழ்க்கை பயணத்தை தென்னாப்பிரிக்காவின் கிராமப்புறங்களிலிருந்து நிறவெறிக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு தலைவராகவும் இறுதியில் ஜனாதிபதியாகவும் இருந்தார். மண்டேலாவின் அரசியல் செயல்பாடுகள், அவர் சிறையில் கழித்த காலம் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் நிறவெறிக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான அவரது முயற்சிகள் பற்றிய விவரமான விவரத்தை இந்த புத்தகம் வழங்குகிறது. சுதந்திரமான மற்றும் சமமான சமூகம். சுதந்திரத்துக்கான நீண்ட நடை அதன் நேர்மை, பேச்சுத்திறன் மற்றும் நம்பிக்கை மற்றும் பின்னடைவுக்கான ஊக்கமளிக்கும் செய்திக்காக பரவலாக பாராட்டப்பட்டது. இந்த புத்தகத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? நிறவெறி எதிர்ப்பு செயல்பாடு. மண்டேலா காலனித்துவ எதிர்ப்பு அரசியலில் ஈடுபட்டார் மற்றும் 1943இல் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் சேர்ந்தார். அவர் ANCயின் தரவரிசையில் உயர்ந்தார். நிறவெறிக்கு எதிரான போராட்டத்தில் பெருகிய முறையில் ஈடுபட்டார். நல்லிணக்கம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அவரது அர்ப்பணிப்பால் மண்டேலாவின் ஜனாதிபதி பதிவு குறிக்கப்பட்டது. நிறவெறியின் காயங்களை குணப்படுத்தவும், ஜனநாயக மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய தென்னாப்பிரிக்காவை உருவாக்கவும் அவர் பணியாற்றினார். டிசம்பர் 5, 2013 அன்று காலமானார். ஆனால் அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள மக்களை ஊக்குவிக்கிறது. நீதி, சமத்துவம் மற்றும் ஜனநாயகம் ஆகியவற்றுக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காகவும் அவர் நினைவு கூரப்படுகிறார். நன்றி.